வாழ்வோம், வாழ்வோம்.
எனக்கு தெரிஞ்சு என் ஃப்ரெண்டுக்கு அம்மா தான் அவங்க. ஸ்கூல்ல படிக்கும்போது ஏற்கனவே நாலு பசங்க, எல்லாம் மொட்டை பசங்கம்பாங்க. அவ ஆம்பளை பசங்க மொட்டை பசங்க, நாலு பசங்க இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு என்ன ஆசைன்னா பொண்ணு பிறக்கணும்னு செய்யறாங்க, பிள்ளை செய்யறாங்க. அஞ்சாவது பிறக்குது, அதுவும் ஆம்பளை பிள்ளை. அப்புறம் ஆறாவது பிறக்குது, அதுவும் ஆம்பளை பிள்ளை. ஏழாவதும் பிறக்குது, ஏழாவது ஆம்பளை பிள்ளை. எப்படி இருக்கும்? பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அவ பேர் சரோஜினி. ஏன் சரோஜினி பொம்பளை பொம்பளைன்னு சொல்லிட்டு ஆம்பளையா பிச்சுட்டு இருக்கிறேன்னாங்க. அவளுக்கு அசிங்கமா போச்சு. இனிமேல் எனக்கு வேண்டவே வேண்டாம்னா. ஆனா வீட்டுக்காரவங்க நாளைக்கு நம்ம லைஃப்ல ஒரு பொம்பளை பிள்ளை கூட நம்மளால பெற முடியலையான்னு எவனான்னு கேட்டா என்ன பண்றது? அவன் மயக்கத்தை பாருங்க. என்ன தக்க தச்சன்ட்ட கொண்டு போய் தட்டியா செய்யறோம் பொம்பளை ஆம்பளைன்னு சொல்லி. யோசிச்சு பாருங்க. குழந்தை பெத்துட்டாங்க. என்கிட்ட வந்தாங்க. அது வேற இருக்குது உள்ள. அந்த ஏழாவது முடிஞ்ச பிறகு ஒரு நாள் எங்க அம்மாட்ட உட்கார்ந்து பேசும்போது அந்த அம்மாவே அழுது. நான் சரோஜினி அக்கா தான் அவளை கூப்பிடுவேன், என் ஃப்ரெண்டுக்கு அம்மா தான். அவ சொல்றா, என்ன அளவுக்கு இந்த ஆசை வந்ததோ தெரியல, உன்னோட இருந்திருக்கலாம். ஆஹ் இந்த ஏழு பசங்களை மேய்ச்சிட்டு இப்பவும் இவங்க நான் வேண்டாம்னு சொல்லிட்டா வீட்டுக்காரர் விட மாட்டேங்காரு, எப்படியாவது ஒரு பொம்பளை பிள்ளை வேணும்னு. எங்க அம்மா சிரிச்சுட்டே சொன்னா, அடுத்தது ஆம்பளையானா என்ன பண்றேன்? இல்லத்தா, அடுத்தது ஆம்பளையா இருந்தா வெளியில சொல்லாம கொண்டு தண்ணி தொட்டிக்குள்ள என்ன பண்ணிடுறேன். எவ்வளவு புலவெறி வருது பாருங்க. இதான் மயக்கம். அவன் குழந்தைய பாசத்திலேயே தேடுறான். நான் கேட்டுட்டே இருந்தேன். அப்ப நான் சிரிச்சுட்டே சொன்னேன், உங்க கஷ்டத்துக்கெல்லாம் விடிவு இருக்குதுன்னா என்னன்னா அடுத்தது பொம்பளை பிள்ளைதான். ஏன் என்ன என்ன கிண்டல் பண்றியா நிஜமான்னா? இல்ல பொம்பளை பிள்ளைதான். எட்டாவது பொம்பளை பிள்ளை கொண்டாடினாங்க. பாக்க நான் சொன்னது நான் அதை மறந்துட்டாங்க. எட்டாவது பொம்பளை பிறந்துட்டுன்னு சொல்லி செம்ம கொண்டாடு. இல்ல வாழ்க்கை மயக்கத்துல எப்படி போகுது? கடைசியில பார்த்தா அந்த பொண்ணு பத்தாவது படிக்கும் போது ஒரு பையனை லவ் பண்ணுது. டென்த்ல வீட்டுல ஒரே தகராறு, அப்பங்காரர் அடிக்கிறாரு, அம்மாக்காரர் அடி. அது எப்ப எட்டாவது பிள்ளைல கேட்கவா வேணும்? எட்டாலும் பிறக்காத எட்டாவதும்பாங்க. ஏன்னா அதீதமான புத்தி வரும். கிருஷ்ணர் எட்டு தானே.
புத்தி வந்து அதீதமா இருக்கும், யாருக்கும் அடங்காது, அவங்க போடுறதுதான். ஒவ்வொரு நாளும் இவங்க இப்படி ஒரு பிள்ளைய நம்ம பெத்துட்டோமே பெத்துட்டோமே பெத்துட்டோமேன்னு சொல் பேசி கேட்கறது இல்ல. அது என்ன ட்ரெஸ் வேணுமோ அந்த ட்ரெஸ் தான். திங்கிறதுக்கு நான் இதை தான் திம்பேன்னா அதுதான் செய்து கொடுக்கணும். ஏழு பசங்க இருக்காங்க, பொம்பளை பிள்ளை மாதிரி அமைதியா உட்கார்ந்து தின்னுட்டு போவான். இந்த எட்டாவது பிள்ளை ஆம்பளை பையன் மாதிரி ஆடிட்டு இருக்கும். பாத்துட்டு தான் இருப்பேன். யோசிச்சு பாருங்க. ஏன்னா நாளைக்கு நடக்க போறது என்னன்னு நமக்கு தெரியல. இன்னைக்கு உள்ளதை வச்சு நம்ம ஆசைப்படுறோம். இன்னைக்கு மாதிரி நாளைக்கு கிடையாது, நேத்த மாதிரி இன்னைக்கு கிடையாது. அப்ப அந்த மயக்கத்துல ஏன் போறோம்? முதல்ல மயக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு வழி தேட வேண்டும். யாரு தேடுறா? மயங்கி விழுந்து சாவ கிடக்கும் போதுதான் ஈஸ்வரா எனக்கு ஏன் இந்த புத்தி எல்லாம் கொடுத்த, எனக்கு ஏன் இந்த வாழ்க்கையெல்லாம் கொடுத்த, இனிமேல் எனக்கு ஜென்மமே வேண்டாம்பா. எப்படி எங்க போட முடியும்? மன நிறைய பாறை ஏத்தில இருக்கு, பதிவு எ- எத்தனை ஃபைல் இருக்குன்னு சொல்ல முடியாது. இது பிறவி வேண்டாம்னா விட்டுருவாங்களா? ஈஸ்வரன் காதுலயே கேட்காது, இதெல்லாம் பக்கத்துல சேர்த்துக்க மாட்டார். கர்மா. சோ வாழ்க்கையினுடைய நிலையை பாருங்க. படிக்கும் போதுதான் அப்படி, லவ் பண்ணும் போதுதான் அப்படி, கல்யாணம் பண்ணும் போதுதான் அப்படி, வேலைக்கு போகும்போதுதான் அப்படி. சரி, ஒரு ஊர்ல இருக்கலாம்னா அங்கேயும் மயக்கம். இவன் கூட ஆபீஸ்ல வேலை பார்த்த ரெண்டு பசங்க துபாய்க்கு போயிட்டான். சர்வே டிபார்ட்மெண்ட்ல இருக்கான். அவன் கூட ஒர்க் பண்ண ரெண்டு பேரு துபாய்க்கு லீவ் போட்டு போயிட்டான். நல்லா சம்பாதிக்கிறான், காசு நிறைய வருது. இவனுக்கு ஒரே ஆசை, நம்மளாவும் ஒரு ஃபாரின் கண்ட்ரி போகணும். பொண்டாட்டி விட மாட்டேங்கிறான். உங்களை மாதிரி அவனும் வேலை பாக்குறான், அவனுக்கு மட்டும் எப்படி போக முடியுது, உங்களுக்கு முடியாதா? ஒரு அளவுக்கு லாய் கிடையாது. ஏன், இவ்வளவு சம்பாதிச்சு சோறு போட்டுட்டு இருக்கான் அவன. அந்த அம்மா என்ன சொல்லுது, ஒரு அளவுக்கு நீ லாய் கிடையாது. அவ சமைச்சு சமைச்சு இவனுக்கு வாழ்க்கையை வெறுத்து போச்சு. ஆபீஸ்ல போய் இருந்தா எல்லாவனும் அவன் புகழையே பாடுவான் துபாய்க்கு போனவனையே. இவனுக்கு நம்மளும் எப்படியாவது ஒரு கண்ட்ரிக்கு போயிடணும்னு சொல்லி மயக்கம். சொந்த வீட்டுல இருக்கான், கவர்மெண்ட் வேலை பார்க்கறான், பசங்க படிச்சுட்டு இருக்கு, கையில காசு இருக்கு, இருந்தாலும் ஒரு மயக்கம், வெளிநாட்டுக்கு போகணும். நினைச்சு பாருங்க, வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டுக்கு இருக்க இடத்த விட்டு அங்க போய் என்ன பாடுபடுறாங்க, எப்படி இருப்பாங்கன்னு தெரியல. இது ஒரு கனவுல இங்க இருந்து நினைச்சுக்கிறோம் ஃபாரின் கண்ட்ரின்னு, இல்லையா? என்ன பார்க்க நான் சிங்கப்பூர்ல இருக்கும்போது எங்க ஊர்ல இருந்து ஒருத்தன் வந்திருந்தான். டிராவலிங் விசால தான், டிராவலிங் விசால தான் வந்தான். அவன் ஒரு one week seven days visa இருந்துட்டு என் கூட இருந்துட்டு போயிடணும்னு சொல்லிட்டு வந்திருந்தான். முதல் நாள்ல வந்த உடனே நான் கார் எடுத்துட்டு அவனை அப்படி வெளியே கூட்டு போறேன். அவன் என்ன சொல்றான், இது என்ன சிங்கப்பூர், நம்ம ஊர் மாதிரி தான் இருக்கு, தெரு இருக்குது, மண் இருக்குது, மண் இருக்கு.
நம்ம ஊர்ல இருக்க மாதிரி தான் மண்ணு மரமா இருக்குது, எங்கேயும் தெரியல இல்ல. அவன் கனவு என்ன பாருன்னு என்ன வானத்திலே கட்டிட்டு இருக்கான். கண்ணாடி பங்களால கட்டினாலும் மண்ணுல தானே இருக்கும். நம்ம ஊர்ல இருக்க மாதிரி தான் கடையா வரிசையா கடையா இருக்குது. எல்லாம் கடையில நின்னு திங்கிறானுங்க, போறானுங்க, பேசுறானுங்க. வேற எப்படி இருக்கணும் எப்படின்னு அவனுக்கு சொல்ல தெரியல. அவனுக்குள்ள ஒரு மயக்கம். ஃபாரின்னோடனே எப்படி, அதாவது சி- முன்னால பாத்துருப்பான், இந்த க- கன்னியாகுமரிக்கு வருவாங்க, வந்துன்னா அது நீச்சல் ட்ரெஸ்ல வருங்க ஃபாரினர்ஸ். இப்ப இதை பார்த்த உடனே அங்க எல்லாமே இப்படிதான் போட்டுட்டு இருக்கணும் இவன் தேடுறான். அப்படி தாங்க சிங்கப்பூர்ல யாரும் வெறும் டூ பீஸ்ல ரோட்டையும் இதுலயும் நடந்த மாதிரி தெரியல. தலைவன் சொல்றான், என்ன சொல்றான், என்னடா இது சிங்கப்பூர் ஃபாரினாவே இல்லையே, நம்ம ஊர்ல மாதிரி புடவை கட்டிட்டு இருக்காங்க, என்ன சுடிதார் போட்டுட்டு இருக்காங்க. நான் சொன்னேன், அதுக்கு நீ வந்து லண்டன் போகணும், அமெரிக்கா போகணும், சிங்கப்பூருக்கு இல்ல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இல்ல ஒரு மயக்கம் நம்மளை எங்க எல்லாம் கொண்டு போகுது, எங்க போய் சேர்க்குது. கற்பனையான ஒரு வாழ்க்கை, கற்பனை நல்லதுதான், ஆனா மயக்கம் கலந்துருக்க கூடாது. அதான்.